ஓ எல்லாருக்கும் வணக்கம். உலக மக்களுக்கு நன்றாக வணக்கம். erode Arumugham சோழி பிரசனம் சோழி ஜோதிடர் உங்களிடத்தில் புத்தாண்டு தினத்தன்று திங்கட்கிழமை பிறக்கிறது. புத்தாண்டுக்காக சில கருத்துக்களை சொல்ல விரும்புகிறேன். அன்புடன் வணக்கம். ஓம் விநாயகனை போற்றி, ஓம் பிரேண்டிச்சை போற்றி, ஓம் நமச்சிவாயா. வருகின்ற திங்கட்கிழமை தமிழ் புத்தாண்டு விசுவாச ஆண்டு பிறக்கிறது. உலகத்தில் உள்ள 935 கோடி மக்களுக்கும் நன்றாக சுபிசமாக இருக்க இறைவனை அன்போடு வேண்டிக் கொள்கிறேன். நமது புத்தாண்டு பிறக்கிற இந்த நேரத்தில் அனைத்து ராசிக்காரர்களுக்கும் நன்றாக தான் இருக்கும். நான் சோழியை போட்டு பார்க்கும் பொழுது ஜாதகர்கள் மீன ராசிக்கு சரியில்லை, சிம்ம ராசிக்கு சரியில்லை என்று கூறுகிறார்கள். அது அவர்களுடைய ஜாதகத்தினுடைய கணக்குப்படி சொல்கிறார்கள். ஏன் என்றால் இந்த வருடம் ஒரு முக்கிய சத்துவம் வாய்ந்த வருடமாக பிறக்கிறது. ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி, சனி பயிற்சி எல்லாம் மூன்றும் இறங்கி வருகிறது இந்த பஞ்சாங்கம் விசுவாச ஆண்டு. அதனால் இது சில கிரகங்களுக்கு அவர்கள் சொல்வதெல்லாம் பொருந்தும். ஆனால் இந்த ராகு கேது பயிற்சியும் குரு பயிற்சியும் கலந்து வருவதனால் 12 ராசிக்காரர்களுக்குமே இந்த வருஷம் நன்றாகவே இருக்கும், ஏற்றத்தாழ்வாகவே இருக்கும். யாரும் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. புத்தாண்டு பிறக்கிறது, சனி பயிற்சி வந்துவிட்டது, போன வாரம் சனி பயிற்சின்னு சொல்லிவிட்டார்கள். சனி பயிற்சி 2026 தான் வருகிறது என்று நாங்கள் எல்லோரும் சொல்கிறோம். வாக்கி பஞ்சாங்கப்படி உள்ளது. இருந்தாலும் அவர்கள் ஒரு பாதி பஞ்சாங்கத்தை பேர் அறிவித்து விட்டார்கள். அவர்கள் சொல்லுவது பற்றி இருக்கட்டும், அதை பற்றி அவர்களுடைய விருப்பம். அது அவர்கள் அதை பிரகாரம் பார்க்குறவங்களும் பார்க்கட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதே போல் இந்த புத்தாண்டு அன்று நமது எல்லாரும் கோயில் குளத்துக்கு போய் மன்றம் அவரோட வேண்டிக் கொள்ளுங்கள். புத்தாண்டுக்காய் அனைத்து ராசிகளுக்கும் சிம்ம ராசி ஆகட்டும், மேச ராசி, ரிஷப ராசி, மீன ராசிக்காரரும் பயந்துகிட்டு இருக்கிறார்கள். எல்லாமும் அறிந்து மீன ராசிக்கு நன்றாகவே இருக்கிறது இந்த குரு பயிற்சி. ஏன் என்று சொன்னால் குரு பயிற்சியும் வருகிறது, ராகு பயிற்சி வருகிறது. அதனால் பயப்பட வேண்டிய அவசியம் யாருக்கும் இல்லை. நன்றாக உள்ளது. என்னுடைய சோழி பிரசன்னம் பார்ப்பவர்களுக்கு செல் நம்பரை அனுப்பி வைத்திருக்கிறேன். யாராக இருந்தாலும் முன் அனுமதி பெற்று சாயங்காலம் 7 மணிக்கிலிருந்து 9 மணி வரைக்கும் என்னை 9 மணிக்கு கான்டாக்ட் பண்ணி என்னை கூப்பிடுங்கள். நன்றாக உங்களுக்கு நல்ல வாக்கு சொல்கிறேன். திருமண தடையும் புத்திர பாக்கியம் உங்களுக்கு கண்டிப்பாக நடைபெறும். அதுக்கு உண்டான முதல் நான் விவரமாக கற்று விளக்கமாக சொல்லுகிறேன். வணக்கம். ஓம் நமச்சிவாயா.